அண்ணல் அம்பேத்கரை பத்தி ஒரு கார்ட்டூன் போட்டீங்கல்ல, அது அருவருப்பான விஷயம். அந்த கார்ட்டூன் இன்னைக்கு நான் ட்விட்டர்ல போட்டிருக்கேன், பாத்தீங்களா? காட்டவா?
என்ன கார்ட்டூன்? யார் போட்டது
அதை காட்டுப்பா, என்னுடைய ட்விட்டர். பிரதேஷ் வந்து இப்ப அருவருப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல, அருவருப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல, நான் என்ன சொல்றேன், அம்பேத்கர் பேரை சொல்லாத ஓ வாயில இருந்து 100 தடவை சொல்ல வச்சிருக்கோம், இது எனக்கு சந்தோஷம்னு சொன்னது.
சார்? மக்கள் பாக்குறாங்க.
அம்பேத்கரை கேவலப்படுத்துற மாதிரி நீங்க எடிட் பண்ணீங்களே, அது அருவருப்பு. இது மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கீங்களே, இது அருவருப்பு.
யார் போட்டது? எப்ப போட்டது?
2006ல காங்கிரஸ் ஆட்சியில 11ஆம் கிளாஸ் சிபிஎஸ்இ புக்ல மாணவர்கள் பிஞ்சு நெஞ்சில அம்பேத்கரை பத்தி என்ன என்ன வரணும்னு நீங்க பண்ணிருக்கீங்க. இதை நீங்க பேசும்போது இந்த கார்ட்டூனை நீங்க வீடியோல போடணும், நான் காட்டுறேன். 2006ல சிபிஎஸ்இ டெக்ஸ்ட் புக்ல 11th பசங்க படிக்கிற புக்ல இந்த கார்ட்டூன். அண்ணலை இதை விட கேவலப்படுத்த முடியுமா? 2012ல பாராளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்கப்பட்டது. எப்படி நீங்க அண்ணலை கேவலப்படுத்தி இப்படி ஒரு கார்ட்டூனை போடுவீங்க அப்படின்னு சொல்லி அண்ணல் வந்து நத்தையா உருண்டுட்டு இருக்காராம் கான்ஸ்டிடியூஷன் எழுதுறதுக்கு.
வேணாம் வேணாம், விளக்க வேண்டாம்.
மக்கள் எல்லாம் பாக்குறாங்களா, நேரு வந்து சவுக்கால் அடிக்கிறாராம்.
இதெல்லாம்
இந்த தேசத்துக்கு கான்ஸ்டிடியூஷனை, அவ்வளோ பெரிய உலகத்தினுடைய சிறந்த கான்ஸ்டிடியூஷனை அவ்வளவு கடுமையான உழைப்பை போட்டு தந்த ஒரு மனிதரை மக்கள் முன்னாடி நேரு வந்து சவுக்கால் அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு அதை 11ஆம் கிளாஸ் பசங்க பாட புத்தகத்துல நீ போடுறன்னா எவ்வளவு வன்மம் இருக்கும் உனக்கு அந்த அவர் மேல.
இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நடந்தது? நடந்திருந்தா அன்றைக்கே விவாதம்.
2006லன்னு சொல்லிட்டேன்.
அப்படியெல்லாம் இல்ல. இதெல்லாம் வந்து இப்படி ஒண்ணு நடந்திருக்காது. இது எங்கேயாவது ஏதாவது ஒரு புத்தகத்துல எடுத்து வச்சுக்கிட்டு இங்க வந்து பேசாதீங்க, சரிங்களா? இது
2012ல பார்லிமெண்ட்ல பேசுறாங்க இதை பத்தி.
யார் பேசுறது?
பாருங்க, யார் இவரு, என்ன சொல்றாங்க,
संविधान के निर्माता डॉक्टर भीमराव जी अंबेडकर जी का इस कार्टून के माध्यम से घोर अपमान करने वाला कृत्य किया है। ये चित्र अगर आप देखेंगे तो इसमें नीचे जो लिखा है, हजारों लोगों की उपस्थिति में नेहरू जी कह रहे हैं उनको कि तुमको संविधान निर्माण के लिए 3 साल का समय दिया था और तुमने 3 साल में उसको पूरा नहीं किया, ये कहकर के कोड़े मार रहे हैं। ये घोर निंदनीय, घोर आपत्तिजनक है। और ये।
கார்ட்டூனை காட்டுறாங்களா, பேசுறாங்களா? 2012ல.
அரசியல் முரண்பாடு இருந்தது காங்கிரஸுக்கு.
இது அருவருப்பு இல்ல, இது அருவருப்பு இல்ல.
இல்ல இல்ல ஏங்க
சரி வரேன். அம்பேத்கரை அருவருத்த நீங்கள், அம்பேத்கர் பெயரை புறக்கணித்த நீங்கள், அம்பேத்கருடைய பெரும் புகழை குலைத்த நீங்கள், இன்னைக்கு நின்னு நின்னு அந்த அண்ணலுடைய பெயரை 100 முறை சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை நாங்க சொல்ல வச்சிருக்கோம், இது எங்களுடைய சாதனை.
இல்ல அம்பேத்கர்.